ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் நாம் கடந்து செல்ல இரு வழிகள் மட்டுமே உண்டு. ஒன்று விட்டு கொடுப்பது, இரண்டு விலகி செல்வது. அதாவது விட்டு கொடுப்பது என்பது அன்பினால் பாசத்தால் என்று சொல்லலாம். விலகி செல்வது என்பது புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் இருந்து. இதை நாம் சரியாக கையாண்டு விட்டால் வாழ்க்கையை எளிதாக கடக்கலாம் என்று இறையருள் அருளுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.